அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து என்னதை பற்றி கதைக்க இருக்கிறேன்னு பார்த்தால், இது கதைக்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குன்ற பட்சத்தில் தான் நான் இதை பற்றி கதைக்க இருக்கிறேன். என்னென்னு பார்த்தால், சமூக வலைத்தளத்தில் இப்போ ஒரு பாடல் வந்து வைரலாகி போயிருக்குது. அந்த பாடல் என்னென்னு பார்த்தால், மட்டக்களப்பான் கிட்டப்படுப்பான் கிட்டப்படுத்து என்று சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி ஒரு பாட்டு வந்து வைரலாகி வருகுது. இதை பற்றி கதைக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கள் என்றால், நான் வந்து பிறந்த இடம் யாழ்ப்பாணம், நான் இப்போ வாழ்கிற இடம் மட்டக்களப்பு. எனக்கு ரெண்டு இடத்தை பற்றியும் தெரியும். அதால தான் நான் இதை பற்றி, அதாவது என்னுடைய கணவர் வந்து மட்டக்களப்புன்றபடியாக நான் இப்போ இங்கே இருக்கிறேன். அதால் எனக்கு தெரியும் இதுகளை பற்றி. யாழ்ப்பாணத்திலையும் வாழ்ந்திருக்கிறேன், மட்டக்களப்பிலையும் வாழ்ந்திருக்கிறேன். அதால் எனக்கு ரெண்டு இடத்தை பற்றியும் எனக்கு தெரியும். அதால தான் நான் இதை கதைக்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது என்று சொல்கிறேன். இது வந்து இந்த பாடல் வந்து போடப்பட்ட இது வந்து என்னத்துக்காக, அதாவது ஒரு முகம் தெரியாத ஒரு நபரால இந்த பாட்டு வந்து போடப்பட்டிருக்குது. ஒரு மட்டக்களப்பில் ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்த தப்பால அந்த மட்டக்களப்பில் இருக்கிறவங்களே ஒரு துரோகிகள் அப்படின்ற மாதிரியாகத்தான் இந்த பாடல் வந்து போடப்பட்டிருக்குது சமூக வலைத்தளத்தில். சரியோ? அதாவது அந்த மக்களுக்குள்ள, அதாவது இந்த மாவட்டங்களுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்துகிற மாதிரியாகத்தான் இந்த பாடல் வந்து இந்த சமூக வலைத்தளத்தில் போட்டிருக்குது. அதாவது ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லாட்டி ஒரு நாலஞ்சு பேருன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், செய்த ஒரு தப்பு காரணத்தால மட்டக்களப்பில் இருக்கிற எல்லாருமே துரோகிகளாம். சரியோ? அப்படி மாதிரி தான் இந்த பாட்டு வந்து இப்போ சொல்லப்பட்டிருக்குது. அப்ப நான் இதுல சொல்ல போறது என்னண்டா, யாழ்ப்பாணத்துல அப்படி ஒரு தரமே இல்லையா, இல்லாட்டி வந்து திருகோணமலையில அப்படி ஒரு தரம் இல்லையா, இல்லாட்டி வேற இடங்கள்ல ஒரு தரமே இல்லையா அப்படின்றத தான் நான் இதுல கேட்டுக்கொள்றேன். அதாவது அந்த போட்ட அந்த நபரை வந்து ஒரு கூழ் முட்டை அப்படின்னு தான் சொல்ல வேணும். அப்படியான ஒரு நபர் தான் அந்த தமிழ் அப்படின்னு யோசிக்காம ஒரு இடத்துக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி, ஒரு மட்டக்களப்புண்டாலே ஒரு கேவலம்ன்ற மாதிரி தான் இந்த பாட்டை வந்து அவர் இதுல போட்டுக்கிறார். சரியா? அதாவது இதுல சொல்ல போனா, போராளிகளாக வந்து மட்டக்களப்பிலிருந்து எத்தனையோ பேர் போய் போராடி தங்களோட உயிரை வந்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து அவங்க நான் மட்டக்களப்பு, நான் யாழ்ப்பாணம் அப்படின்னு போயிட்டு உயிரை கொடுக்கல. அவங்க வந்து தமிழுக்காக தங்களுடைய உயிரை கொடுத்துருக்குறாங்க. அதாவது இப்போ மட்டக்களப்பாக இருக்கலாம், அம்பாறையாக இருக்கலாம், எல்லா மாவட்டத்திலையும் இருந்து ஒரு தமிழுக்காக போராடி போயிட்டு உயிரையும் கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் இந்த இடத்துல இருந்து தான் போயிட்டு தங்களுடைய உயிரையும் துச்சமாக இதண்டி தங்களோட உயிரை கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தான் மட்டக்களப்பில் அகிம்சை வழியில போராடி உயிரை கொடுத்தவங்களில் அன்னை பூபதி தாயும் அதோட யோசப் பரபராய சிங்க அப்படின்ற சொல்ற ஐயாவும் வந்து அகிம்சை வழியில போராடி தங்களோட உயிரை கொடுத்துக்கிறாங்க. அவங்களும் மட்டக்களப்பில் இருக்கிறவங்க தான். அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே வந்து இப்படி நாட்டுக்காக நல்லது செய்தவங்களும் இருக்கிறாங்க. அதுல ஒரு சிலர் ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்த தப்பால ஒரு மாவட்டத்தையே வந்து குறை சொல்லக்கூடாது, சரியோ? அது மாதிரி தான் இப்ப என்னுடைய விஷயத்திலையும் எடுத்து பார்த்தா அப்படித்தான் ஒரு விஷயம் வந்தது. என்னண்டா, மட்டக்களப்பு அப்படின்னு சொன்னாலே, இப்ப நான் மட்டக்களப்பில் வந்து என்னுடைய கணவரை வந்து நான் விரும்பினேன், காதலிச்சேன். அப்படி காதலிச்சு திருமணம் செய்யல மட்டக்களப்புண்டேக்கல, மட்டக்களப்பா எங்களோட சொந்தக்காரர் சொன்ன விஷயமாக இருக்கலாம், மற்றது எங்களோட உறவினர்கள், எங்களுடைய அக்காவே இருக்கலாம், எல்லாருமே சொன்ன விஷயம் மட்டக்களப்பா என்று சொல்லி என்னையே ஒரு பயமுறுத்துற மாதிரியாக சொன்ன விஷயம் என்னண்டா, அங்க போனா அங்க செய்வினை செய்கிறது அப்படி இப்படி அப்படி இப்படி இந்த நிறைய, அதாவது மதங்கள் அங்க வேறு வேற வேற மதங்கள் இருக்கின்றன அப்படின்ன மாதிரியாக எனக்கு நிறைய விஷயத்துல என்ன பயமுறுத்தினேன். ஆனா இங்க வந்த பிறகுதான், அதாவது நீங்க ஒரு மட்டக்களப்புக்கு ஒரு ஆட்கள் வந்து போனீங்கள் என்று சொன்னா தான் அது தெரியும். அது உங்களுக்கு வந்து அது மட்டக்களப்பு என்றா, அதாவது சொல்லுவாங்க மட்டக்களப்புக்கு போனால் அங்க வந்து வசியம் செய்வாங்க. அது வந்து முந்திய காலத்துல சொல்ற விஷயம். அது என்னன்னு பார்த்தா இங்க வந்த பிறகுதான் எனக்கு அது தெரியும். அதோட சில பேர் சொன்னதும் அதுதான். என்னென்றால் மட்டக்களப்புல இருக்கிறவங்க வந்து அன்பானவங்களா, அன்பால வந்து அவங்க வசியம் செய்துடுவாங்க. அதாவது அவங்களோட கதையை, வாங்கம்மா போங்கம்மா இருங்கம்மா சாப்பிட்டீங்களா, அதாவது அன்பு காட்டுற இடத்துல நீங்கள் யூடியூப் எத்தனையோ யூடியூபர்ஸ் மேல நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்க சொல்றது அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அதாவது மட்டக்களப்புல வந்து உபசரிக்கிற முறை சரி, கவனிக்கிற முறை சரி, அப்படி கவனிப்பாங்க. அதாவது சாப்பாட்டால போனா சாப்பாட்டால நல்ல விதமாக அவங்கள கவனிச்சு அனுப்புறபடியா தான் அது அந்த காலத்துல அப்படி மட்டக்களப்புல அப்படி அப்படி அப்படின்னு சொல்லி அது மாறி அது இப்படியாக ஒரு விஷயம் மாதிரி வந்தது. அப்படித்தான் ஒழிய மற்றும்படி ஒரு பழகி பார்த்தீங்கள் என்றால் ஒரு தங்கமான ஒரு மக்கள் வசிக்கிற ஒரு இடம் என்று தான் சொல்ல வேணும். அதுல வந்து இப்ப நான் யாழ்ப்பாணம், அதாவது இப்ப சில பேர் வந்து ஒரு இதா சொல்றது, நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் அப்படின்ன மாதிரி ஒரு யாழ்ப்பாணம் என்றாலே ஒரு பெரிய ஒரு இது மாதிரி யாழ்ப்பாணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மற்ற இடத்த, இப்ப மட்டக்களப்பு எல்லாமே இது ஒரு இதான மாதிரி சொல்றாங்க. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து இலங்கையில பிறந்த நாங்கள் ஒரு தமிழர்கள் அப்படின்னு தான் சொல்ல வேணும். சில இடத்தை மட்டும் தூக்கி பிடிச்சு கதைக்க கூடாது. அது எந்த இடமாகவும் இருக்கலாம். இப்ப யாழ்ப்பாணம் என்றாலும் சரி, திருகோணமலை என்றாலும் சரி, இப்ப எங்களுக்கு எங்களோட ஊர் தான் பெருசாக இருக்கும். ஆனாலும் மற்ற ஒரு இடத்தை வந்து நாங்கள் தாழ்த்தி எங்கட மாவட்டம் மட்டும்தான் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லா மாவட்டத்திலையும் போயிட்டு பழகி பார்த்தா தான் தெரியும். அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வித்தியாசமான ஆட்கள் நல்ல நல்ல பண்போட நல்ல நல்ல பாசத்தோட பழகுவாங்க. அந்த விஷயத்துல தான் இந்த பாட்டு வந்து உண்மையிலேயே ஒரு வன்மத்தை கக்குற மாதிரி, அவர் ஒரு தனிநபர் தன்னுடைய ஒரு வன்மத்தை கக்குற மாதிரி, ஒரு மக்களுக்குள்ள யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு அப்படின்னு ஒரு பிரிவினையை ஏற்படுத்துற மாதிரி தான் இந்த பாட்டை வந்து அவர் இதண்டி இருக்கிறார். ஆனா இதுல வந்து நிறைய பேர் வந்து ஆதரவாக எங்களுக்கு மட்டக்களப்பை பிடிக்கும். நான் அந்த பார்த்த கொமெண்ட்ஸ்ல பார்த்த விஷயம், மட்டக்களப்புக்கு சார்பாக வந்து கதைச்சிக்கிறாங்க, அவருக்கு எதிராகவும் இதுக்கு வந்து சார்பாகவும் மட்டக்களப்பில் நில அனுசரிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. எனக்கு மட்டக்களப்பை பிடிக்கும், இப்படி இதண்டாதீங்க அப்படி இதண்டாதீங்கன்னு சொல்லி நல்ல நல்ல கொமெண்ட்ஸ் வந்து இதுல போடப்பட்டு இருக்குது. அதோட வந்து இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தமிழர்கள் இந்த எலெக்ஷன் நடந்ததுதானே, அந்த எலெக்ஷனில் மஞ்சள் கோடுல வந்து இருந்த இடம் வந்து மட்டக்களப்பு தான். அதாவது தமிழ் பற்றில ஒரு இது இருந்தபடியா தான் இந்த மஞ்சள் கோடுல கூட மஞ்சள் கோடுல இருந்தது. சரியோ? அத மாதிரி தான் இதுவரை எல்லாத்தையுமே நாங்கள் ஓரங்கட்டிட்டு பார்த்தோம்னா நாங்கள் ஒரு தமிழர்கள். அதாவது இப்ப செம்மணியில வந்து எத்தனையோ மனித உடல்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்குது, அதுல குழந்தைகளும் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. அந்த விஷயத்தை தான் நாங்கள் இதுல இதா பார்க்க வேணும். இப்ப அதுக்காக போராட்டம் நடக்குது. அதுவல்ல தான் நாங்கள் ஒரு தமிழர்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதுவல்ல தான் போயிட்டு நாங்கள் இதை கொடுக்க வேணும், எங்களோட சப்போர்ட்டை கொடுக்க வேணும். போராட்டம் நடக்குது, அதில் போயிட்டு கலந்து கொள்றத விட்டுட்டு இந்த மாதிரி நான் பெருசா நீ பெருசான்னு சொல்லி ஒரு மக்களுக்குள்ள ஒரு மாவட்டத்துக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி தான் இந்த பாட்டை வந்து இதன்றாங்க. அந்த பாட்டு வழி எல்லாத்தையும் நீங்க இதன்றதை விட்டுட்டு இந்த தமிழுக்காக வந்து ஒரு பாட்டை ஏற்றுங்க, நாங்கள் அதை ரசிச்சுட்டு போவோம். அதை விட்டுட்டு இப்படி ஒரு மக்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி நாளைக்கு இந்த பாட்டை வந்து ஒரு பாடைகளை வந்து அதுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுத்த வேணும். அதை விட ஒரு மண்டையில மூளை இல்லாதவர் தான் இப்படியான ஒரு பாட்டை போட்டிருப்பாரு. ஏனெண்டா சமூக வலைத்தளத்துல இப்படியான ஒரு கெட்ட வார்த்தைகளை போடக்கூடாது ஒரு தெரியாத ஒரு நபர், அதரால தான் இப்படியான ஒரு இதை போடப்பட்டிருக்குது.
அறிவில்லாத ஒரு நபரால தான் இது போடப்பட்டிருக்குது அப்படின்றத வந்து நான் சொல்லுவேன். சரியோ? அதே மாதிரி அடுத்த சொல்ல போனா என்னண்டா, இதை பற்றி நான் முதலே உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருப்பேன். அதாவது வேடன் என்றவர் வந்து அவங்களோட அம்மா வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த பிரச்சனை காரணம், யுத்தம் காரணமாக அவங்களோட அம்மா வந்து இந்தியாவுக்கு போயிட்டாங்க. இந்தியாவில் பிறந்தவர் தான் அந்த வேடன். ஆனாலும் அவங்களோட அம்மா சொன்ன அந்த தமிழ் பற்று அவருக்கு இருந்தபடியா அவர் சொன்ன அந்த தமிழை பற்றி அவங்களுடைய அம்மா சொல்லி இப்படி இப்படித்தான் பிரச்சனை அதுண்டு அவங்களோட அம்மா சொன்னபடியா அவர் தமிழுக்காக இலங்கைக்காக பாடியிருக்கிறார். அப்படி மாதிரி பாடல்கள், அதாவது தமிழுக்காக பாடல்களை பாடுறதை விட்டுட்டு இப்படி ஒரு மாவட்டத்துக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி பாடல்களை பாடுறதை விட்டுட்டு எல்லா இடத்துலையுமே நல்லவர்களும் இருக்கிறாங்க, எல்லா மாவட்டத்திலையும் கெட்டவங்களும் இருக்கிறாங்க. அதுக்காக ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்கிற தப்புக்காக இருக்கிற மாவட்டத்திலேயே இதுதான் மட்டக்களப்பில் இருக்கிறவங்க மட்டுமே துரோகிகள் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு இதை தூண்டுற மாதிரி ஒரு மக்களுக்குள்ள ஒரு ஒரு போராட்டங்களை ஏற்படுத்துற மாதிரி, ஒரு மக்களுக்குள்ள ஒரு சண்டை ஏற்படுத்தி விடுற மாதிரி தான் அந்த ஒரு வன்மத்தை கக்கி இருக்கிறார். இதுவரை விட்டுட்டு இப்போ போராட்டம் நடக்குது, அதாவது இந்த மனித இதுவரை வந்து எடுத்திருக்கிறாங்க, அந்த போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துக்கு போயிட்டு அதுகளுக்கு பங்களிப்பு செஞ்சு அதுகளுக்கு உங்களோட இதுவரை காட்டிக்கொள்ளுங்க. அதை விட்டுட்டு இப்படியான பாட்டுகளை போட்டு ஒரு கேவலமான ஒரு தரக்குறைவான பாட்டுகளை போட்டு உங்களோட தரத்தையே நீங்கள் குறைச்சு கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நான் முடிச்சு கொள்கிறேன். இதில் ஏதாச்சும் தப்பு இருந்தாலும் இதை பார்க்குறவங்க வந்து இதில் ஏதாச்சும் ஒரு தப்புகள் நாங்கள் ஏதாச்சும் தப்பாக கதைச்சிருப்பேன்னு சொன்னால் அதை சொல்லிக்கொள்ளுங்க. நான் இப்போ வந்து எந்த இடத்தையும் வந்து பெருசாகவும் சொல்லல, எந்த இடத்தையும் வந்து நான் சின்னனாகவும் சொல்லல. எல்லாமே நாங்கள் எல்லாருமே தமிழர்கள், தமிழர்கள் நிறைஞ்சிருக்கிற நாடு. அதால் வந்து நாங்கள் தமிழ் அப்படின்னு தான் பார்க்க வேணும். நாங்கள் எல்லோரும் தமிழர்கள் அப்படின்னு தான் பார்க்க வேணுமே ஒழிய ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்கிற தப்புக்காக ஒரு மாவட்டத்தையே குறை சொல்கிற மாதிரி பாட்டு தாண்டி இருக்கிறாங்க. அதுக்காகத்தான் நான் இதில் குரல் கொடுத்துருந்தேன்னா. மற்றும்படி யாழ்ப்பாணத்திலேயும் நல்லவங்க இருக்கிறாங்க, மட்டக்களப்பிலேயும் நல்லவங்க இருக்கிறாங்க, திருகோணமலையிலேயும் நல்லவங்க இருக்கிறாங்க, கிளிநொச்சியிலேயும் நல்லவங்க இருக்கிறாங்க. எல்லாருமே தமிழர்கள் தான், எல்லாருமே தமிழர் மக்கள் தான். அப்படித்தான் நாங்கள் பார்க்க வேணுமே ஒழிய ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்த தப்புக்காக ஒரு மாவட்டத்தையே ஒரு இதன்ற மாதிரியும் ஒரு மாவட்டத்தையே மட்டக்களப்பா அப்படின்ற மாதிரி இதன்ற மாதிரி இல்லாமல் எல்லா மக்களுமே நாங்கள் தமிழ் மக்கள் அப்படின்ட்டு நினைச்சு இருக்க வேணும் அப்படின்றத தான் நான் இதில் சொல்லிக்கொள்கிறேன். அவ்வளவுதான் இந்த வீடியோ. இதில் பிழைகள் இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. நன்றி.